Seeman பொறுக்கி மாதிரி பேசுறான், ஆனா குண்டு போட்டுருவேன் அப்படிங்கிறான். புலிகள் நாங்கள் அறவழி போராட்டத்தில் நடத்திட்டு இருக்கோம், எங்களுக்கு அரசியல் தேவை இருக்கு, விடிவை நோக்கி நான் நகர்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கும் போது ராஜீவ்காந்தி நாங்க தான் போட்டோம் அப்படிங்கிறான். அறிவு இருந்தா அப்படி சொல்லுவானா? திருட்டு பையன் நான் சிங்கள பண்ண கற்பழிச்சிருவேன் அப்படிங்கிறான். அயோக்கிய பையனா பேசிட்டு இருக்கான். பிரபாகரன் அப்படிங்கிற ஆளுமை இனவாதத்துக்கு எதிராக, சிங்கள பேரினவாதத்துக்கு எதிராக சண்டை போட்ட ஒருத்தரை இனவாதத்தின் குறியீடா கொண்டாந்து இந்த பொறுக்கி நிக்க வச்சிட்டு இருக்கான். நீ எதுக்கு சிங்களவனுக்கு உளவு வேலை பாக்குற? சிங்களவன் ஈழத்தமிழர்களை, ஈழ முன்னாள் போராளிகளை ஊசி போட்டு சாவடிச்சிட்டு இருக்கான். ஆனா அவனை நீ காப்பாத்துற மாதிரியான ஸ்டேட்மெண்ட் இந்திய ஊடகங்கள்ல, தமிழ் ஊடகங்கள்ல உட்கார்ந்து நீ கொடுக்குற அப்படின்னா நீ யார்? நீ ஒரு சிங்கள கைக்கூலி. நீ போயிட்டு வந்ததுக்கு பிறகு தமிழ்நாட்டுல பல காட்டி கொடுப்பு வேலைகள் நடந்திருக்கு. உனக்கு உதவி செய்ய வந்ததுனாலதான் பல புலிகள் தமிழ்நாட்டில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. சீமான் முழுக்க முழுக்க காட்டி கொடுக்குற வேலையை பார்த்திருக்கான். நீ என்ன இவ்வளவு பெரிய சொத்து சேர்த்து வச்சிருக்க? யார் உங்க அப்பா சேர்த்து வச்ச சொத்தா? உனக்கு எப்படி ஈசிஆர்ல வீடு வந்துச்சு? இவ்வளவு பணம் எப்படி வந்துச்சு? நீயும் பாக்கியராஜும் உட்கார்ந்துட்டு ஊர் முழுக்க வசூல் பண்ணி அதை அவங்க சொல்ல வர்றாங்க. நீங்க பணம் கொடுக்காதீங்க இவ்வளவு கோபமா சொல்ல வர்றாங்க. புலிகளுக்கு எதிராகவும் தலைவருக்கு எதிராகவும் செயல்படுறாங்க. ஒட்டுமொத்த திராவிட இயக்கமும் இந்த முப்பத்தைந்து ஆண்டுகளில் மிகப்பெரிய உதவியை புலிகளுக்கு செய்தது. நீ ஒரு சீப்பான ஒரு தேர்தல் அரசியலுக்காக விஜய் பெரியாரை எடுத்துட்டாரு, நமக்கு மார்க்கெட் போயிருங்கிற ஒரே குறுக்கு புத்திக்காக, ஒரு தேர்தல் ஸ்ட்ராட்டஜிக்கு பாப்பா சொல்லி கொடுக்குற தேர்தல் ஸ்ட்ராட்டஜிக்காக மொத்த இனத்தையும் கொண்டு வந்து நடுத்தருவில் நிக்க வைக்கிறான்.
Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு Sathyaraj அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
seeman விவகாரம் தொடர்பாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தது, பல்வேறு ஆதாரங்கள் இப்போ வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு வந்துட்டு விடுதலை புலிகள் சார்பாகவே ஒரு அதிகாரப்பூர்வ ஒரு அறிக்கை வந்திருக்குது. தமிழ்வேந்தன் அப்படிங்கிறவர் வெளியிட்டிருக்கிறாரு. அந்த அறிக்கையில seeman வந்து பிரபாகரனை சந்திச்சது உண்மைதான், ஆனால் புகைப்படம் வந்து அவர்கிட்ட அதிகாரப்பூர்வமாக கொடுக்கப்படல. இனிமேல் புலிகள் பேரில் அவர் பணம் கேட்டால் நீங்கள் யாரும் கொடுக்காதீங்க அப்படின்ற வார்த்தைகளை சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இந்த அறிக்கை கொடுத்தது தமிழ்வேந்தன்னு போட்டிருக்காங்க, தமிழீழம் அங்கே தலைமைச் செயலகத்திலிருந்து வந்ததாக போட்டிருக்காங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அறிக்கையை கொடுத்தது யாருன்னு தெரியல, நமக்கு க்ளீனாக தெரியல. புலிகள் தரப்பிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு பிறகு சில நேரத்தில் இது மாதிரி சில சர்ச்சையான வேலைகள் வந்து தொடர்ச்சியாக நடந்துச்சு. பிரபாகரனுடைய மகள் வந்தாங்க அப்படின்லாம் கூட ஒரு சர்ச்சை பண்ணாங்க. நம்ம அதெல்லாமே ஒரு ஓரமாக வச்சுட்டு இந்த அறிக்கையை கொடுத்தது யார் அப்படிங்கிறத தாண்டி இந்த அறிக்கைக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறதான், இதை யார் கொடுத்தாங்க அப்படிங்கிறத நோக்கி நம்ம நகர்த்த முடியும்.
ஆத்தென்டிசிட்டி தெரிஞ்சிடுறீங்க.
ஆமாம், இது ஏன் இதில் பேசப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிற நம்ம டீகோட் பண்ணாதான் இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படும். இப்போ தமிழீழ போராட்டம் அப்படிங்கிறது முப்பத்தைந்து ஆண்டுகளாக நடந்த போராட்டம். பல்வேறு சர்வதேச நாடுகள் சேர்ந்து இந்த போராட்டத்தில் புலிகளை அழித்தார்கள், அதை மக்களை கொன்னாங்க, மிகப்பெரிய இனப்படுகொலை நடந்துச்சு அப்படின்னு முதல் பேராகிராஃபியே வருது. அதை டீகோட் பண்ணுற மாதிரி தான் அவங்க சொல்ல வராங்க. அதாவது சர்வதேச நாடுகள் தான் பல நாடுகள், இலங்கை பல சர்வதேச நாடுகளோடு ஒன்றா சேர்ந்து அங்கே ஒரு யுத்தம் நடத்தியிருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பேராவிலே அவங்க வந்து சொல்ல வர்றாங்க.
இதுல இருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஈழத்துல நடந்த ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலை. உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகள், அமெரிக்கா, ஜெர்மனி, லண்டன், இந்தியாவும் உட்பட எல்லா நாடுகளும் சேர்ந்து ஆயுதங்களை கொண்டு வந்து சிங்களவன்ட்ட கொடுத்து குவிச்சு கொலை நடந்தது அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. இது அந்த காலகட்டத்திலே விவாதிக்கப்பட்ட உண்மை. பல நாடுகளுடைய பயிற்சியோட தான் வந்துச்சு. அப்ப புலிகள் இங்க என்ன சொல்ல வர்றாங்க, அதாவது புலிகளின் பெயரால் வந்த கடிதம் என்ன சொல்ல வருது அப்படின்னா, இந்த சண்டை எப்படி முடிக்கப்பட்டுச்சு அப்படின்னா சர்வதேச நாடுகளுடைய உதவியால் இலங்கை முடித்த சண்டை அப்படிங்கிறாங்க. இப்ப சீமான் இங்க வைக்கக்கூடிய கவுண்டர் நரேஷன் என்ன அப்படின்னா, ஏதோ இந்த இனப்படுகொலை நடந்ததே இங்க இருக்கக்கூடிய திமுக கட்சியால தான், இங்க இருக்கக்கூடிய திராவிட இயக்கங்களால தான், இவங்கெல்லாம் பண்ண துரோகத்தால தான் புலிகள் அழிக்கப்பட்டாங்க, இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் புலிகளை கொன்னாங்கிற மாதிரி தான் அவர் பேசிட்டு இருக்காரு. அதனாலதான் பிரபாகரனை வேறொரு திசைக்கும் இங்க இருக்கக்கூடிய திராவிட இயக்கங்களையும் பெரியாரையும் வேறொரு திசைக்கும் பிரிக்கிற இடம் இருக்கு பாத்தீங்களா. அந்த பிரிக்கிற இடம் தவறானது. இது மிகப்பெரிய சர்வதேச யுத்தம். முதல்ல இது சர்வதேச யுத்தம்னு அந்த மக்கள்கிட்ட சொன்னா தான் அந்த மக்கள் அந்த அந்த மக்களுடைய விடுதலைக்கான வழி என்ன அப்படிங்கிறத யோசிக்க முடியும். முதல்ல உன் எதிரி யாருன்னு கரெக்டா சொல்லணும். நீ எதிரி யாருன்னு சொல்லலை அப்படின்னா நீ சும்மா வேற ஏதோ செவுத்துல போய் முட்டிக்கிட்டு இருப்ப. இன்னைக்கு ஈழத்தமிழர்கள் ஜெர்மன்ல வாழ்றாங்க, ஈழத்தமிழர்கள் லண்டன்ல வாழ்றாங்க, அமெரிக்காவில் வாழ்ந்துட்டு இருக்காங்க, பிரான்ஸ்ல வாழ்றாங்க, கனடால வாழ்றாங்க, ஆஸ்திரேலியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த எல்லா நாடுகளும் சேர்ந்தா இலங்கையில ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலை நடந்துச்சு. இப்ப நாம என்ன ஒரு யதார்த்தமான விஷயம் நான் கேட்கிறேன், இப்ப ஜெர்மனியில் வாழக்கூடிய ஈழத்தமிழர்கள் அங்க இருக்கக்கூடிய இயக்கங்கள், லண்டன்ல வாழக்கூடிய ஈழத்தமிழர்கள் அங்க இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் இயக்கங்கள், ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய இயக்கங்கள், கனடாவில் இருக்கக்கூடிய பல்வேறு பேர்கள் இயக்கங்கள், அந்த இயக்கங்கள் எல்லாமே அந்தந்த நாடுகளை ஃபோர்ஸ் பண்ணி, அந்தந்த நாடுகளோட ஒரு லாபி பண்ணி, அந்தந்த நாடுகளுடைய சட்டப்பூர்வமான அமைப்புகள் தேர்தல் நூடாக, சட்டத்தினூடாக சட்டமன்றங்களுக்கு நாடாளுமன்றத்துக்குள்ள போய் ஒரு லாபி பண்ணாதான் ஈழத்தமிழர்களுக்கு ஒரு அரசியல் விடுதலை கிடைக்கும். அதை நோக்கி தான் நம்ம போகணும். அதுக்கான ஒரு முன் துவக்கமா தான் அந்த கடிதத்தில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த யுத்தம் சர்வதேசத்தால் பண்ணப்பட்ட யுத்தம். நாம் உலகம் தழுவி வாழ்ந்துட்டு கூடிய சர்வதேசம் வாழ்ந்துட்டு கூடிய மக்கள் எல்லாரும் சேர்ந்து அடுத்த நகர்வுக்கு எப்படி போகணும் அப்படிங்கறத யோசிக்கணும்னா முதல்ல இது சர்வதேச யுத்தம்ங்கிறத யோசிச்சு அந்தந்த நாடுகள்ல இயக்கங்களை கட்டி எழுப்புறது, அந்தந்த நாடுகள்ல அரசியல் உரையாடல்கள், லாபிக்களை பண்றது. இதை தான் இன்னைக்கு பாலஸ்தீனும் பண்ணிட்டு இருக்காங்க. பாலஸ்தீன் என்ன பண்றாங்க, அவங்களுடைய விடுதலையை பல நாடுகளில் நியாயத்தை சொல்லுவதற்காக பல நாட்டோட சேர்ந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் மாதிரியான ஆதிக்க வர்க்கம் அவங்களுக்குன்னு தனியான ஒரு பொலிட்டிக்கல் விங்கு, அதே மாதிரி திங்க் டேங்க்ஸை வந்து பல நாடுகளை வச்சிருக்காங்க. யாருக்கு எதிராக அப்படின்னா பாலஸ்தீனுக்கு எதிராக செயல்பட்டு இருக்கு. ஆனா பாலஸ்தீன் மக்கள் உரத்தோடும் மிகப்பெரிய அரசியல் அறிவோடும் அமெரிக்காலேயே போய் திங்க் டேங்க்ஸ் உருவாக்கி மிகப்பெரிய லாபி பண்றாங்க. ஏன்னா நம்மளுக்கு நம்மளுக்கு எதிராக செயல்பட்டவன் யாரு, நம்ம விடுதலையை பறிச்சது யாரு அப்படிங்கும் போது அவன்கிட்ட போய் ஒன்னும் ஆயுத வழியில போராடணும், அது முடியாது. அரசியலாக அவன்கிட்ட உரையாடணும். இப்ப நான் வந்து ஜெர்மனிகிட்டயோ கனடாகிட்டயோ அவங்க நாடுகள்கிட்ட போய் உட்கார்ந்து பேசும்போது தான் என்னுடைய விடுதலை கிடைக்கும். இப்போ கனடால வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ் ஈழம், அதாவது தமிழ் ஈழத்துக்கான அந்த தமிழர் பொங்கல் பண்டிகையிலிருந்து தமிழீழ இனப்படுகொலைக்கான நினைவேந்தல் நாள் வரைக்கும் எல்லாமே டிக்ளேர் பண்ணப்படுது. ஒரு உரையாடல் நடக்குதா இல்லையா? அப்போ அங்க ஒரு விஷயம் நடக்குது, ஈழத்தமிழர்கள் கனடா அரசாங்கத்துக்குள்ள நுழையிறாங்க.
ஈழத்தமிழர்கள் அமெரிக்காவினோட செனட்டுக்குள்ள போகணும், ஈழத்தமிழர்கள் ஜெர்மனியினோட அங்க இருக்கக்கூடிய நாடாளுமன்ற சட்டமன்றத்துக்குள்ள போகணும். ஏன்னா அங்க நடந்தது சர்வதேச யுத்தம். அதைத்தான் அந்த கடிதத்துல முதல் பாயிண்ட்ல சொல்ல வர்றாங்க. இது ஏதோ இங்கிருந்து திமுக திராவிட கட்சி எல்லாம் போய் அங்க ஈழத்துல வந்து சிங்களவனுக்கு ஆதரவா சண்டை போட்டு ஈழத்தமிழர்ல கொண்ட மாதிரி தானே பேசிட்டு இருக்காரு சீமானு. முதல்ல அங்க நடந்தது சர்வதேச சண்டை. ஈழத்தமிழர்களை அங்கு புலிகளை அழித்தொழித்தது சர்வதேச நாடுகள் கொண்டு வந்து குவித்த ஆயுதங்கள். அந்த ஆயுதங்கள் குவிச்சு தான் அங்க வந்து அவ்வளவு பெரிய சண்டை நடந்துச்சு அப்படிங்கிறத அவங்க தெளிவா சொல்றாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த கடிதத்துல என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு நாங்க அறவழி போராட்டத்தில் அரசியலை நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. அவங்க நாம என்ன பேசிட்டு இருக்கோமோ சர்வதேசத்திலும் சரி, நாம என்ன பேசிக்கிட்டு இருக்கோமோ அதை நோக்கி அவங்க நகர்ந்துகிட்டு இருக்காங்க. நீங்க புலிகளுடைய ஒட்டுமொத்த முப்பது முப்பத்தி ஐந்து ஆண்டு கால வரலாறு நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள், அவங்க பத்திரிகை நடத்தியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது இறுதி யுத்தம் வரைக்கும் அவங்க பத்திரிகை நடத்தியிருக்காங்க. புலிகளின் குரல் அந்த பத்திரிகை, அவங்களோட அபிஷியல் பத்திரிகை. பெரும்பாலும் அந்த பத்திரிகையில் நான் ஒரு நூறு நூத்தி ஐம்பது காப்பியை நான் வந்து படிச்சிருக்கேன். திறந்து என்னென்ன இருக்கு, என்னென்ன கட்டுரைகள் இருக்குன்னு ஓரளவுக்கு நான் பார்த்திருக்கேன். அவங்க தமிழ்நாட்டு அரசியல் இருக்கு பார்த்தீங்களா, குறிப்பாக ஈழ அரசியல், ஈழ போராட்டம், ஈழத்தில் நடந்த சண்டை, அரசியல் நடைபாடு, இதுதான் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது பர்சன்டேஜ் அதில் விவாதிக்கப்பட்டிருக்கும். ஏதோ ஒரு ஒரு பர்சன்டேஜ் தான் இந்தியாவை பத்தியோ இல்லை மற்ற நாடுகளை பத்தியோ பேசப்பட்டிருக்கும். இதுல முழுக்க முழுக்க என்ன அப்படின்னா, தமிழ்நாடு சார்ந்து அவங்களுடைய அரசியல் நிலப்பாட்டில் அவங்களுக்கு எதிராகவோ ஆதரவாகவோ இருந்த எல்லா சக்திகளையும் அவங்க இணக்கமான சக்திகளாக தான் பார்த்தாங்க. அதுல திராவிட இயக்கம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க தீக்கா, தாப்பே திக்கா, இன்னைக்கு இருக்க தாப்பே திக்கா திவிகாலாம் இன்னைக்கு எல்லாம் ஒன்னா இருந்து முழுக்க முழுக்க புலிகளுக்காக வேலை செஞ்சிருக்காங்க. அந்த நிலைப்பாடு வந்து இப்போ இவர் சொல்றாரு, பிரபாகரனை பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் பெரியார் எதிர்ப்பு.
திராவிடமய விளக்கத்தை
ஆஹ் இப்ப பிரச்சனை என்ன அப்படின்னா, பிரபாகரனே இங்க இருக்கக்கூடிய தீக்கா காரங்கள அவ்வளவு உதவி நாடி இருக்காரு, அவங்க அவ்வளவு செஞ்சிருக்காங்க, அவ்வளவு வேலையை. நீ தேர்தலில் ஓட்டு வாங்கணும், நீ ஓட்டு பொறுக்கி திங்கணும் அப்படிங்கிறதுக்காக பிரபாகரனை கொண்டு வந்து முட்டுச்சந்தில் நிக்க வைக்க கூடாது.
இல்ல, அவங்க இப்ப அறவழியில போராடுறான்னு சொல்றாங்க. ஆனா இவரு திரும்ப திரும்ப புலிகளை வந்து அடையாளப்படுத்துறது ஃபுல்லா ஆயுதங்கள், வெடிகுண்டு, துப்பாக்கி, அழிச்சிருவேன், அதே மாதிரி தான் அடையாளப்படுத்திட்டு இருக்காரு. முழு முழு முற்றிலுமே எதிராக இருக்குல்ல.
கரெக்டா சொன்னீங்க, நூத்துக்கு நூறு நீங்க சொன்னது உண்மை. அவங்க அதான் சொல்றாங்க, நான் அறவழி போராட்டத்துல இருக்கேன் அப்படிங்கிறான். சீமான் பொறுக்கி மாதிரி பேசுறான், ஆனா குண்டு போட்டுருவேன் அப்படிங்கிறான். புலிகள் நாங்கள் அறவழி போராட்டத்தில் நடத்திட்டு இருக்கோம், எங்களுக்கு அரசியல் தேவை இருக்கு, சர்வதேசத்துல எப்படியாவது எங்க அரசியலை நோக்கி எங்க மக்களுடைய விடிவை நோக்கி நான் நகர்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கும் போது ராஜீவ்காந்தி நாங்க தான் போட்டோம் அப்படிங்கிறான். அறிவு இருந்தா அப்படி சொல்லுவானா? திருட்டு பையன். புலிகள் சமாதான வழியிலும் அறவழியிலும் நடத்திட்டு இருக்கக்கூடிய இந்த சண்டையை புலிகளை திரும்ப திரும்ப நெருக்கடிக்கு மாற்றி வேலையை தான் அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கான். நான் குண்டு போட்டுருவேன் அப்படிங்கிறான், நான் சிங்கள பண்ண கற்பழிச்சிருவேன் அப்படிங்கிறான், அயோக்கிய பையனா பேசிட்டு இருக்கான். காலங்காலமாக புலிகள் தொடர்ச்சியாக இனவாதத்துக்கு எதிராக சண்டை போட்டிருக்காரு. பிரபாகரன் அப்படிங்கிற ஆளுமை இனவாதத்துக்கு எதிராக, சிங்கள பேரினவாதத்துக்கு எதிராக சண்டை போட்ட ஒருத்தரை இனவாதத்தின் குறியீடா கொண்டாந்து இந்த பொறுக்கி நிக்க வச்சிருக்கான். இது பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அப்போ ஒட்டுமொத்த முப்பத்தைந்து ஆண்டுகள சண்டையை நாசம் பண்ற வேலையை தான் சீமான் செஞ்சிருக்கான். அதான் அந்த அறிக்கையில நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இதுல இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, சர்வதேசமும் இலங்கையும் கொடுக்கக்கூடிய நெருக்கடி இருக்கு பாத்தீங்களா, அது இன்னைக்கு வரைக்கும் தொடருது அப்படிங்கிறாரு.
நான் என்ன கேட்கிறேன், ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு மக்கள் முகாமில் இருந்தாங்க. முகாமில் இருந்து மக்கள் வெளியே வந்திருக்காங்க. கேன்சர்ல செத்து போயிட்டு இருக்கான். பல உடல் உறுப்புகள் வந்து செயலிழந்து தினம் தினம் செத்து போயிட்டு இருக்கான். அங்க இருக்கக்கூடிய கவிஞர் தீபச்செல்வன் பேட்டியில் என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்கள் மக்கள், எங்கள் முன்னாள் போராளிகள் அநியாயமாக செத்துக்கிட்டு இருக்காங்க, மர்மமான முறையில மரணம் அடைஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறான். ஏன்னா முகாமில் இருக்கும்போது போட்ட ஊசிகளால வந்த விளைவு அப்படின்னு சொல்றாரு. இவன் என்ன சொல்றான், ஒரு டிவி டிபேட்ல உட்காந்துட்டு திருட்டு பையன் மாதிரி பேசுறான். இல்ல இல்ல ஊசி போட்டதுனால செத்துருக்க மாட்டாங்க. நீ யாரா முதல்ல, நீ போய் பாத்தியா முதல்ல, ஊசி போட்டதுனால செத்த அப்படின்னு தீபச்செல்வன் சொல்றாரு. ஈழத்தினுடைய எழுத்தாளர், கவிஞர், நாவலாசிரியர் சொல்றாரு. ஆனா நீ என்ன பண்ற, இல்ல இல்ல அந்த மக்கள் எல்லாம் சாவல, அந்த மக்கள் ஊசி போட்டதெல்லாம் சாவல, இது ஒரு பொய் அப்படிங்கிறாரு. நீ எதுக்கு சிங்களவனுக்கு உளவு வேலை பாக்குற? சிங்களவன் ஈழத்தமிழர்களை, ஈழ முன்னாள் போராளிகளை ஊசி போட்டு சாவடிச்சிட்டு இருக்கான். ஆனா அவனை நீ காப்பாத்துற மாதிரியான ஸ்டேட்மெண்ட் இந்திய ஊடகங்கள்ல, தமிழ் ஊடகங்கள்ல உட்கார்ந்து நீ கொடுக்குற அப்படின்னா நீ யார்? நீ ஒரு சிங்கள கைக்கூலி. நீ போயிட்டு வந்ததுக்கு பிறகு தமிழ்நாட்டுல பல காட்டி கொடுப்பு வேலைகள் நடந்திருக்கு. உன் கூட இருந்ததுனாலதான், உனக்கு உதவி செய்ய வந்ததுனாலதான் பல புலிகள் தமிழ்நாட்டில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. எல்லாம் சீமானால. சீமான் முழுக்க முழுக்க காட்டி கொடுக்கிற வேலையை பார்த்திருக்கான். சோ இவங்க சொல்ல வர்றது என்னன்னா, நான் அறவழியில போராடிட்டு இருக்கேன், என்ன நீ வந்து ஒரு ஒரு தீவிரவாதி மாதிரி நீ எப்படி என்ன சித்தரிச்சிட்டு இருக்கலாம்? எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனம் இது. அந்த இருபத்தஞ்சு ஆண்டு கால போராட்டம், ஒன்றரை லட்சம் மக்கள் செத்து இருக்காங்க, ஒரு இனம் அழிஞ்சிருக்கு. அந்த இனத்தை வச்சு, பிணத்தை வச்சு நீ பாலிடிக்ஸ் பண்ற, அப்படியாவது உருப்படியா பண்றியா? கிடையாது. நீ முழுக்க முழுக்க திரும்ப அங்க இன அழிப்பு ஏற்படுத்திட்டு இருக்க. அங்க தினந்தோறும் சிங்களவன் உள்ள பூந்து அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், அங்க இருக்கக்கூடிய இந்து கோயில்கள் எல்லாத்தையும் புத்த கோயிலா மாத்திட்டு இருக்கான். அங்க நிலத்தை ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கான். மக்கள் சோத்துக்கு வழி இல்லாம கஷ்டப்பட்டு இருக்காங்க. முன்னாள் போராளிகள் உண்மையிலே சாப்பாட்டுக்கு வழி இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். ஏதாவது வேலை கிடைக்குமான்னு தேடிக்கிட்டு இருக்கான். அவ்வளவு கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கான். நீ ஒரு மூணு லட்சம் ரூபாய் சொகுசு பங்களால ஈசிஆர்ல வாழ்ந்துட்டு இன்னைக்கு வந்து நீ உட்கார்ந்து அந்த தமிழர்கிட்ட, ஈழத்தமிழர்கிட்ட பணத்தை வாங்கிட்டு ஈழத்தமிழருடைய ஒட்டுமொத்த அரசியலையும் மழுங்கடிக்கிறான். எங்கள் அரசியலை மழுங்கடிக்கிறார்னு அந்த கடிதத்தை சொல்ல வர்றாங்க. நீ என்ன இவ்வளவு பெரிய சொத்து சேர்த்து வச்சிருக்க? யார் உங்க அப்பா சேர்த்து வச்ச சொத்தா? உனக்கு எப்படி ஈசிஆர்ல வீடு வந்துச்சு? இவ்வளவு பணம் எப்படி வந்துச்சு? நீயும் பாக்கியராஜும் உட்கார்ந்துட்டு ஊர் முழுக்க வசூல் பண்ணி இதே ஈழத்தமிழர்களுக்கு எதிராக, தலைவர் பிரபாகரனுக்கு எதிராக நீங்க தொடர்ச்சியா செயல்பட்டு இருக்கீங்க. இது அயோக்கியத்தனம். அதை அவங்க சொல்ல வர்றாங்க. நீங்க பணம் கொடுக்காதீங்க இவ்வளவு கோபமா சொல்ல வர்றாங்க. இந்த பணத்தெல்லாம் வாங்கிட்டு புலிகளுக்கு எதிராகவும் தலைவருக்கு எதிராகவும் செயல்படுறாங்க. இங்க புலிகள் இயக்கத்தின் பேர்ல மட்டும் பணம் வாங்கப்படல, தலைவர் பேர்லயும் பணம் வாங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ரொம்ப வேதனையா அவங்க சொல்றாங்க, நீ தனிநபர் சுயத்துக்காக, தனிநபர் அரசியலுக்காக இந்த கொச்சையான வேலையை பண்ணாதே அப்படின்னு கேக்குறாங்க. அவருக்கு தமிழ்நாட்டுல ஓட் பேங்க் வாங்கி சிஎம் ஆகும்னு ஆசை. இதுக்கு ஈழ அரசியலை பிரபாகரனை பெரியாருக்கு நேராக எதிராக திருப்பி ஒரு கேம் ஆடுறது இருக்குல்ல, இந்த கேமை நிறுத்திக்க அப்படிங்கிறாங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன், அவங்க சொல்றாங்க தமிழீழ போராட்டம் என்பது வேறு களம், தமிழ்நாட்டு அரசியல் களம் என்பது வேறு. இரண்டு வேறு களங்கள் இருக்கும்போது நீ எதற்காக பிரபாகரனை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் நிறுத்துற அப்படிங்கிறாங்க.
இப்ப நீங்க இன்னைக்கு போய் பாத்தீங்க அப்படின்னா தமிழ் ஈழத்தினுடைய தேர்தல் அரசியல் களமே வேற மாதிரி இருக்கு. தேர்தல் அரசியல் களத்தெல்லாம் விட்டுருங்க, அந்த மக்களுக்கு அங்க ஒரு முதலீடு பண்ணி அங்க ஒரு பிசினஸ் பண்ணி அவங்க வாழ்வாதாரத்தை சமன்படுத்திக்கிறதுக்கு போதிய எந்த தொழில்நுட்பமும் இல்லை. அங்க வாழவே முடியல. ஆஹா ஓஹோன்னு வாழ்ந்தவர்கள் புலிகள், எல்லா டெக்னாலஜியும் கொண்டு வந்து ஈழத்துல வச்சிருந்தவர்கள் புலிகள், எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக ஒரே அடியாக அழிக்கப்பட்டு விட்டது. அந்த அழிப்புக்கு காரணம் இலங்கை அரசும் இலங்கையினுடைய பேரினவாதமும் சர்வதேசத்தினுடைய துணையும். இதுதான் எதிரி. இந்த எதிரியை முழுக்க முழுக்க நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் நீங்க வந்து அடுத்த அரசியல் நகர்வு என்னன்னு சொல்ல முடியும். ஆனா இவர் என்ன பண்றாரு, ஒட்டுமொத்த ஈழ சாவுக்கும், ஒட்டுமொத்த ஈழ இனப்படுகொலைக்கும், ஒட்டுமொத்த ஈழ அழிவுக்கும் இங்க இங்க இருக்கக்கூடிய திமுகவும் திராவிட கட்சிகளும் இங்க இருக்கக்கூடிய கொளத்தூர் மணியும் கோவை ராமகிருஷ்ணனும் பெரியாரும் கொண்டு நிறுத்தி இருக்காங்க.
ரைட்.
முழுக்க முழுக்க நீ அங்கேதானே கொண்டு நிறுத்துற. அப்புறம் என்ன அர்த்தம் அப்படின்னா, உன் பின்னாடி வர்ற மொத்த பேர்த்தையும் கொண்டு போய் ஒரு முட்டு சந்துக்குள் நிக்க வச்சுட்டு நீ ஈழத்தை பலி கொடுக்குற. உனக்கு முழுக்க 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 இங்க பெரியாரை பத்தி விமர்சனம் பண்றது, பெரியாரை காயப்படுத்துறது பெரியாரை மட்டும் கிடையாது. இது முழுக்க முழுக்க பிரபாகரனையும் ஈழ போராட்டத்தையும் முட்டுச்சந்துக்கு கொண்டு வந்து நிறுத்துற வேலையை தான் அவங்க செய்யறாங்க. அதை மனவெந்து தான் அவங்க எழுதுறாங்க. கொச்சைப்படுத்துற, கேவலப்படுத்துற, உன்னோட சுயநலத்துக்காக எங்களை பயன்படுத்துற. ஒரு காலத்திலும் திராவிட இயக்கத்துக்கு எங்களுக்கும் பகை கிடையாது, திராவிட இயக்கம் தான் எங்களுக்கு வந்து இவ்வளவு உதவி செஞ்சிருக்கிறதா கடிதத்துல மென்ஷன் பண்றாங்க. எல்லாத்துக்கும் தெரியும். ஏங்க கருப்பு சட்டை போட்டவங்க ஒவ்வொருத்தனையும் கூப்பிட்டு உட்கார வச்சு கேளுங்க, அவ்வளவு பேர் ஒரு பெரிய கதை சொல்லுவான், அவ்வளவு வேலை பார்த்திருப்பான், இங்க தேசிய பாதுகாப்பு சட்டத்துல கைதாயிருப்பான், சிறையில் இருந்திருப்பான். சாதாரண ஆட்கள், நான் சொல்றது தலைவர்களை விடுங்க, கொளத்தூர் மணியனா, கோவை ராமகிருஷ்ணன், வைகோ, இது மாதிரி பெரிய தலைகள்லாம் விடுங்க. அந்த இயக்கத்தில் இருந்த சின்ன சின்ன ஆட்களாக இருந்திருப்பாங்க, புலிகளுக்காக ஏதோ ஒன்று செஞ்சிருப்பாங்க. அவங்கள வந்து மத்திய அரசாங்கம் ரொம்ப நெருக்கடிக்கு உள்ளாக்கி இருக்கும். கியூ பிரான்ச் வாட்ச் பண்ணும், ஐபி வாட்ச் பண்ணும், ஏதாவது ஒரு விஷயத்துல மாட்டுவாங்க. வேற வழி இல்லாம சிறையில் இருந்திருக்காங்க. தேசிய பாதுகாப்பு சட்டத்துல சிறையில் இருந்திருக்காங்க, பல பேர் இருந்திருக்காங்க. திமுகவில் அமைச்சராக இருந்தவர், திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் இருந்தவங்க எல்லாம் நீங்க வந்து இந்திய பாதுகாப்பு சட்டத்துல சிறையில் இருந்திருக்காங்க. சோ அவ்வளவு பேர் உள்ள இருந்திருக்காங்க. அப்போ ஒட்டுமொத்த திராவிட இயக்கமும் இந்த முப்பத்தைந்து ஆண்டுகளில் மிகப்பெரிய உதவியை புலிகளுக்கு செய்தது. நீ ஒரு சீப்பான ஒரு தேர்தல் அரசியலுக்காக முழுக்க முழுக்க உன் கட்சிக்காரனுக்கு வாக்கு வரணுங்கிறதுக்காக விஜய் பெரியாரை எடுத்துட்டாரு, நமக்கு மார்க்கெட் போயிருங்கிற ஒரே குறுக்கு புத்திக்காக, ஒரு தேர்தல் ஸ்ட்ராட்டஜிக்கு பாப்பா சொல்லி கொடுக்குற தேர்தல் ஸ்ட்ராட்டஜிக்காக மொத்த இனத்தையும் கொண்டு வந்து நடுத்தருவில் நிக்க வைக்கிறான். நான் வந்து இன்னைக்கு திமுக, நாம் தமிழர், பெரியார், பிரபாகரன் இந்த டிஸ்கஷன்லாம் விடுங்க. நான் நூறு வருஷம் கழிச்சு பாருங்க, இந்த நூறு வருஷம் நூத்தம்பது வருஷம் கழிச்சு பார்க்கும்போது இந்த மண்ணில் இந்த இனமும் இந்த மொழியும் இந்த பண்பாடும் இந்த கலாச்சாரமும் நிம்மதியாகவும் ஒற்றுமையாகவும் தலை தோங்கணும் அப்படின்னா இந்த இனவெறுப்பு சாத்தியப்படுத்துமா? நீ விதைக்கிறது ஒரு தேர்தல் சூதாட்டத்திற்காக மிகப்பெரிய இன வெறுப்பை நீ விதைச்சுக்கிட்டு இருக்க. இந்த இன வெறுப்பு நூறு ஆண்டுகள் கழிச்சு என்னவாக இருக்கும்? தமிழர்களை கொண்டு வந்து எந்த நடுத்தருவில் நிக்க வைக்கும்ல?
தமிழர்களை ஒட்டுமொத்தமாக இந்த மண்ணில் தமிழர்களுக்குள் இருக்கக்கூடிய ஒற்றுமையோ, இங்க இருக்கக்கூடிய பிற மொழி சார்ந்தவங்க இருக்காங்க இல்லையா, அவங்கள ஒட்டுமொத்தமாக இந்த தமிழ் மக்களுக்கும் தமிழ் இனத்துக்கும் தமிழ் மொழிக்கும் தமிழ் வரலாறுக்கும் நேர் எதிரானவர்களாக திருப்புற வேலையை இவன் செஞ்சுக்கிட்டு இருக்கான்.
ரத்த ரீதியா வெளியேற்றுறாங்க அப்படி.
ஆமா, நான் என்ன கேட்கிறேன், ஒரு தேசிய தலைவன் காலம் முழுக்க சிங்கள பேரினவாதத்திற்காகவே எதிர்த்து நின்றவன், அவருடைய ஒட்டுமொத்த புலிகளுடைய பத்திரிகைகளோ புலிகளுடைய புத்தகங்களோ புலி எரிமலையோ இல்ல விடுதலை புலிகள் குரலோ எல்லாத்தையும் எடுத்து பாத்தீங்கன்னா அதிகமா பயன்படுத்தப்பட்ட வார்த்தை என்ன அப்படின்னா விடுதலை புலிகள்ங்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கும், தலைவருங்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கும், அது மட்டும் இல்லாம தமிழ் இனம்ங்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கும். இது இல்லாம சிங்கள பேரினவாதம் அப்படிங்கிற விஷயத்தை பயன்படுத்தப்பட்டிருக்கும். அவங்க திரும்ப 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 பேரினவாதத்திற்கு எதிராக இருந்தவர், அந்த பேரினவாதத்திற்கு எதிராக இருந்த ஒரு மனிதரை கொண்டு வந்து ஒரு இனவாதியாக நீ சித்தரிக்கிறாய். உனக்கு ஒரே டைம்ல பெரியாரையும் காலி பண்ணணும், பிரபாகரனை நியூட்ரலைஸ் பண்ணணும், ஒண்ணுமே இல்லாம பண்ணிட்டு நீ போயிடுவ. அடுத்த நூறு ஆண்டு, நூத்தி ஐம்பது ஆண்டு, இருநூறு ஆண்டு இந்த இந்த மண்ணில் இந்த தமிழ் மக்களும் ரெண்டாயிரம் ஆண்டுகளாக பாதுகாக்கப்பட்ட இந்த மொழியும் கலாச்சாரம் பண்பாடையும் கொண்டு ஒரு முட்டுச்சந்தில உன்னோட சுயநலத்துக்காக உன்னுடைய குடிகார புத்திக்காக நீ அடமான வைக்கிற வேலையை பார்க்கிற. அதுக்கு பின்னாடி இந்த தம்பிகள்லாம் போயிட்டு இருக்காங்க. வேதனையான ஒரு விஷயத்தை நான் சொல்றேன் என்ன அப்படின்னா, புலிகள் மிக மிக கட்டுக்கோப்பான இயக்கம். தண்ணி அடிக்கிறதோ பெண்கள்கிட்ட தவறா நடந்துக்கிற விஷயமோ திருட்டுத்தனங்கள் பண்ற எவனையும் புலிகள் ஒருபோதும் நம்ப மாட்டாங்க. புலிகள் அது பாசிட்டிவா தான் நெகட்டிவா தான் முழுக்க முழுக்க சுய ஒழுக்கத்தை பிரதானப்படுத்தக்கூடியவர்கள். சுய ஒழுக்கம் இருந்தா மட்டும்தான் ஒருத்தனை வந்து பிரதானப்படுத்துவாங்க. அவன் தண்ணி தண்ணி அடிக்கிறது, தம் அடிக்கிறது, அது மட்டும் இல்லாம பொண்ணுகள்கிட்ட தப்பா பிஹேவ் பண்றது, இதை எதையுமே அலோவ் பண்ண மாட்டாங்க. இப்படி செயல்படக்கூடிய நபர்களை அவர்கள் ஒருபோதும் நம்ப மாட்டாங்க. தான் இயக்கத்துல ஒருத்தன் சிகரெட் பிடிக்கக்கூடாது, தண்ணி அடிக்கக்கூடாது, ஒருத்தன் எந்த காரணத்தை கொண்டு பொண்ணுகள்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு தலைவன் உன்ன மாதிரி ஒரு நடிகை கூட ஒரு நடிகையை மிஸ்யூஸ் பண்ண நீ, தினந்தோறும் தண்ணி அடிக்கிற நீ, தினந்தோறும் கண்டவன்ட்ட காசை ஏமாத்தி பொறுக்கி திங்கிற நீ, உன்னை நம்பி எப்படி இந்த விடுதலை போராட்டத்தை விட்டு கொடுத்துட்டு போவாரு? உன்னை நம்பி எப்படி கையளிப்பாரு? கொஞ்சமாவது ஈழத்தமிழர்கள் யோசிக்க வேண்டாம். ஒழுக்கம்னா என்னன்னு ஒரு பெரும் படைக்கு சொல்லி கொடுத்துட்டு போன ஒருத்தர், தினந்தோறும் குடிக்கக்கூடிய ஒருத்தன், ஒரு நடிகையை ஒரு பெண்ணை தவறாக பயன்படுத்தி ஒருத்தனை நம்பி எப்படி இந்த விடுதலை போராட்டத்தை விட்டு கொடுப்பார்? இதுல கூட அவங்க பெருமிதமா என்ன சொல்றாங்க, வந்தது உண்மைதான், சந்திச்சது உண்மைதான், போட்டோ இது கிடையாது அப்படிங்கிறது சொல்லிட்டு போறாங்க. சந்தோஷ் ஏற்கனவே சொல்லி முடிச்சிட்டார். அவர்கிட்ட ஒரிஜினல் போட்டோ இருக்கு, ஒரிஜினல் வீடியோ இருக்கு. அவர் ஒரு நாள் வெளியிட மாட்டார். ஏன்னா புலிகள் அதை வெளியிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. வெளியிடக்கூடாதுன்னு சொன்னதுக்கு பிறகுதான், அவங்க வெளியிடவே மாட்டாங்கன்னு தெரிஞ்சதுக்கு பிறகுதான் இவர் போலி போட்டோ கொண்டு வந்து வச்சு இன்னைக்கு மாட்டிட்டு நடுத்தருவில் முழிச்சுக்கிட்டு இருக்காரு. ஈழத்தமிழர்களோ இல்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாம் தமிழர்களோ தயவு செஞ்சு யோசிங்க. ஒருத்தன் அரசியலை துவங்கும் போதே ஒரு போலி புகைப்படத்தையும் திருட்டுத்தனத்திலிருந்து துவங்குறான் அப்படின்னா அவருடைய அரசியல் பாதை உங்களை எல்லாத்தையும் ஒரு நாள் முட்டுச்சந்தில கொண்டு நிறுத்திட்டு போயிடும். நீங்க மகாராஷ்டிராவில் இன்னைக்கு சிவசேனா இருக்கு. சிவசேனாவினுடைய துவக்கம் என்ன? பால் தாக்கரேவனுடைய அப்பா யாரு? அங்க ஒரு ஓபிசி மராத்தா மூவ்மெண்ட் அவங்க கட்டி அமைச்சாங்க. அந்த ஓபிசி மராத்தா மூவ்மெண்ட் கடைசியில் எங்க வந்து நின்னுச்சு? இனவாதத்துக்கு வந்து நிக்குது. அந்த இனவாதம் எங்க போய் நின்னுச்சு? இந்துத்துவத்தோட போய் நின்னுச்சு.
இனவாதம் பேசுறேன், பெருமை பேசுறேன், நான் வந்து இந்து கிறிஸ்தவத்துக்கு எதிராக நிக்கிறேன்னு சொல்லி கடைசியில் எங்க வந்து நிக்கிறாங்க அப்படின்னா, இன்னைக்கு மொத்த கட்சி அழிஞ்சு மராத்திய பெருமையோ மராத்திய வரலாறோ பேச முடியாத இடத்துக்கு அவங்க வந்து நிக்கிறாங்க. இவன் செய்யறது அதே பாலிடிக்ஸ் தான். முழுக்க முழுக்க இந்த சமத்துவமான தமிழர்களை, தமிழ் அறம் நமக்கு தொல்காப்பியம் கொடுத்த மொழியியல் அறம் இருக்கு, சங்க இலக்கியம் கொடுத்த வாழ்வியல் இருக்கு, அது மட்டும் இல்லாம காப்பியங்கள் கொடுத்த அறம் நம்ம கிட்ட இருக்கு, பக்தி காலத்தினுடைய மெய்யியல் இந்த மண்ணில் இருக்கு. இது எல்லாம் தமிழ் மக்களை யார் ஆட்சி வேணாலும் புரியலாம். அவங்க வந்து பல்லவர்கள் வரலாம், அவங்க வந்து விஜயநகர பேரரசு வரலாம், சோழர்கள் வரலாம், அவங்க வந்து களப்பிரர் வரலாம், யாரு வேணாலும் வரலாம். ஆனால் இந்த மொழி, இந்த தமிழ் அறத்தை தொடர்ச்சியாக காப்பாற்றி கொண்டே வருகிறது. அந்த காப்பாற்றி கொண்டு வந்த தமிழ் அறத்திற்கு நேர் எதிரானவனாக சீமான் நிற்கிறான். சீமான் தான் இந்த இனத்தின் முதல் எதிரி.
ரைட்,
கடைசியா அதை நான் சொல்லி முடிக்கிறேன். தலைவர் பிரபாகரன் அவர்கள் அவருடைய முதல் சண்டையை, அவருடைய அரசியல் பரிணாமத்தை ஆல்ஃபிரட் துரையப்பா என்கின்ற ஒரு பச்சை தமிழனை சுட்டு கொண்டுதான் அவருடைய வாழ்க்கையை துவங்குறாரு. புலிகள் இயக்கத்தினுடைய மைல்ஸ்டோன் என்ன அப்படின்னா, சொந்த இனத்தை சார்ந்தவனா இருந்தாலும் இன துரோகியா இருந்தா முதல்ல சுட்டு தள்ளு அப்படிங்கிறதா அவருடைய கருத்து. அப்ப என்ன, சிங்களவனா தமிழனாங்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது. இங்க கருத்து எது? என் இனத்திற்கு யார் எதிரி, என் இனத்திற்கு யார் நண்பன், அதுதான் இங்க குறியீடு. ஆல்ஃபிரட் துரையப்பாவை சுட்டு கொன்னுதான் பிரபாகரனுடைய அத்தியாயம் துவங்குகிறது, புலிகளுடைய அத்தியாயம் துவங்குகிறது. இங்க வந்து அவன் நம்ம இனம், அவன் தப்பே செய்ய மாட்டான், அவனை விட்டுருவான் அப்படியெல்லாம் இல்லை, நீ இனத்துக்கு எதிரி. அதே போல இந்த சீமான் இந்த தமிழ் இனத்தின் ரெண்டாயிரம் ஆண்டு கால தமிழ் அறத்தின் எதிரி. இவன் வரலாறு மிக மோசமாகவும் மிக கொச்சையாகவும் மிக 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 அருவருக்கத்தக்கதாகவும் மாற்றப்படும். ஏன்னா வெளியேந்து வந்தவன் இந்த மண்ணுக்கு துரோகம் செஞ்சாலே வரலாறு அவங்களுடைய வாழ்க்கையை முடிச்சிரும். ஆனா உள் சொந்த இனத்துல பிறந்துகிட்டு நீ இவ்வளவு மோசமான ஒரு தமிழ் எதிர்ப்பையும் தமிழ் வன்மத்தையும் நீ வந்து வேற வேற ரூட்ல செய்யற அப்படின்னா இந்த இனம் எதிர்கால வரலாறில் உன்னை ஒரு முட்டுச்சந்தில் நிறுத்தும். அந்த அன்னைக்கு இந்த இனத்துக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படும். நான் வந்து இன்னைக்கு நடக்கிற பாலிடிக்ஸை வச்சு நான் பேசல, நூறு ஆண்டு இருநூறு ஆண்டுகள் கழித்து இந்த தமிழ் மண்ணும் இந்த தமிழ் மக்களும் இந்த தமிழ் மொழியும் இந்த அரசியலை பின்பற்றும் போது ஒரு முட்டுச்சந்துக்கு போகும். இந்த அறிவு கூட இல்லாம மணியரசன்லாம் கூட போய் ஜால்ரா போட்டுட்டு இருக்காரு. அவரெல்லாம் வந்து உண்மையிலேயே ஒரு கொச்சையான மனிதர். இவங்களுடைய இந்த வலதுசாரி தமிழ் தேசியம் இந்துத்துவாவில் தான் போய் முடியும்.
நிறைய முக்கியமான விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.